நமது அணுமின் நிலையங்களில் மறைந்திருக்கும் அச்சுறுத்தலை அம்பலப்படுத்துவது நீங்கள் எதிர்பார்ப்பது போல் அல்ல. ஹேக்கர்கள் அல்லது பூகம்பங்களை மறந்துவிடுங்கள். இந்த முறை பலுவேலில் குழப்பத்தை ஏற்படுத்துவது ஜெல்லி மீன்கள். செப்டம்பர் மூணாம் தேதி பிரான்சின் பலுவேல் அணுமின் நிலையம் அதன் உலைகளில் ஒன்றை நிறுத்த வேண்டியிருந்தது. ஏனெனில் ஜெல்லி மீன்கள் குளிரூட்டும் அமைப்பை தாக்கின. ஒரு மாதத்தில் இரண்டாவது முறையாக. இந்த ஜெலட்டினஸ் படையெடுப்பாளர்கள் உலை அதிக வெப்பமடைவதை தடுக்கும் வடிகட்டிகளை அடைத்து மின்சார உற்பத்தியை டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாவாட் குறைத்தனர். இது ஆலையின் மொத்த திறனில் கிட்டத்தட்ட பாதி, மேலும் மில்லியன் கணக்கான வீடுகளுக்கு மின்சாரம் வழங்க போதுமானது. பிரான்ஸ் அதன் மின்சாரத்தில் சுமார் எழுபத்தி பெர்சன்ட் அணுசக்தியை நம்பியுள்ளது. எனவே ஒரு ஆலை செயலிழந்தால் அலை விளைவுகள் முழு மின் கட்டமைப்பையும் தாக்குகின்றன. இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. கடந்த மாதம் இது மற்றொரு பிரெஞ்சு அணுசக்தி தளமான கிரேவ்லைன்ஸில் நடந்தது. ஸ்காட்லாந்து மற்றும் ஜப்பானில் உள்ள கடலோர ஆலைகள் அதே ஒட்டும் பிரச்சனையை எதிர்த்து போராடியுள்ளன. இது நமது புதிய இயல்பாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஏன்? அதிகரித்து வரும் கடல் வெப்பநிலை, அதிகப்படியான மீன்பிடித்தல் மற்றும் இயற்கை ஜெல்லிமீன் வேட்டையாடுபவர்களின் இழப்பு அனைத்தும் இந்த உயிரினங்கள் வேகமாக பெருக உதவுகின்றன. கடல் நிலைமைகள் மாறும்போது குளிர்விக்க கடல் நீரை நம்பியிருக்கும் உலைகள் ஜெல்லிமீன் படையெடுப்புகளுக்கு உட்கார்ந்திருக்கும் வாத்துக்களாக இருக்கின்றன. இது ஒரு எச்சரிக்கை மணி. நமது ஆற்றல் அமைப்புகள் நாம் நினைப்பதை விட சுற்றுச்சூழலுடன் அதிகம் இணைக்கப்பட்டுள்ளன. நம்பகமான, சுத்தமான மின்சார எதிர்காலத்தை நாம் விரும்பினால் கடல்கள் அல்லது அவற்றுக்குள் இருக்கும் உயிரினங்கள் மீது நமது தாக்கத்தை நாம் புறக்கணிக்க முடியாது. ஜெல்லி மீன்கள் பாதிப்பில்லாததாக தோன்றலாம், ஆனால் இப்போது அவை உண்மையில் விளக்குகளை அணைத்து வருகின்றன. சரி, நமது அடுத்த நடவடிக்கை என்ன?